Good evening students. இன்னைக்கு நம்ம 8th standard Mathsல லாஸ்ட் கிளாஸ் வந்து ஜாமெண்ட்ரி பார்த்துட்டு இருந்தோம், வடிவியல். ஸோ வடிவியல்ல கான்க்ரூவன்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். ஸோ கான்க்ரூவன்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள் அப்படின்னா உங்களுக்கு பேசிக்கா, அதாவது முக்கோணங்களின் சமணி பண்பு, மொத்தமா 4 பண்பு பார்த்தோம். பக்கம் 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 ஒற்றுள்ளது, பக்கம் கோணம் பக்கம் ஒத்துள்ளது, பக்கம் செங்கோண முக்கோணம் பக்கம் ஒத்துள்ளது, கோணம் பக்கம் கோணம், அதாவது triple S, SSA, ASA, RHS, RHS, ASA, 4 பார்த்தோம், 4 ப்ராப்பர்ட்டி பார்த்தோம். ஸோ அது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் 5.1 எக்ஸசைஸ் அது பார்க்கலாம். மோரோவர் இன்னைக்கு நம்ம வந்து பித்தாகரஸ் தீரமும் என்னங்கிறத பார்த்தலாம். ஏன்னா பித்தாகரஸ் தீரம் உங்களுக்கு எக்ஸாம்ல வரும். ஸோ அதனால பித்தாகரஸ் தீரத்துடைய இன்ட்ரோடக்ஷன், பித்தாகரஸ் தீரம்னா என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு புரிய வச்சிடறேன். ஸோ அது இருந்தாவே நீங்க எக்ஸாமுக்கு வந்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணிட முடியும். ஓகேவா? எஸ். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான தகவலாக நம்ம சோலார் சிஸ்டம்ல 8வது பிளானட்டா நெப்டியூன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து 8th planet from the sun, Neptune அப்படிங்கிறது 8th planet from the sun. So Pluto and Neptune இது ரெண்டுமே வந்து கேஸ் ஜெயின் மாடல் கிடையாது, ஐஸ் ஜெயின் மாடல். இது 6வது கோள் வரைக்கும் பார்த்தது எல்லாமே கேஸ் ஜெயின். 7வது கோளும் 8வது கோளும் ஐஸ் ஜெயின் மாடல். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, farthest planet from the sun has the strongest winds in the solar system, about 49,244 kilometer diameter இருக்கக்கூடிய சைஸாக இருக்கு. இதனுடைய இதுல இருக்கக்கூடிய moons 14 plus known moons are there. ஓகேங்களா? ஸோ 7வது பிளானட்டும் 8வது பிளானட்டும் என்ன type? Ice giant model, gas giant model கிடையாது. ஓகேங்களா? ஸோ இத என்னது? Strongest winds in the solar system around 49,244 kilometer diameterல இருக்கக்கூடிய ஒரு பிளானட். எஸ். ஸோ இதுல 14 plus known moons இருக்கு. இதனுடைய ஒரு இமேஜ் நான் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க கேஸ் ஜெயின் மாடலுக்கும் ஐஸ் ஜெயின் மாடலுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கேஸ் ஜெயின் மாடல் இருக்கிறதுலாம் ஒரு மாதிரி எல்லோயிஷ் ரெட்டிஷ் கலர்ல இருக்கும். இது பாத்தீங்கன்னா அந்த ப்ளூயிஷ் கலர்ல இருக்கு. ஸோ நீங்க எல்லா சோலார் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய எல்லா பிளானட்ஸோடைய இமேஜஸையுமே நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க. பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? எஸ். இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். ஸோ முதல்ல இந்த பித்தாகரஸ் தியரம் சொல்லிடுறேன் நான். இந்த பித்தாகரஸ் தியரத்தை வந்து கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பித்தாகரஸ் அப்படிங்கிற ஒரு கணித மேதை. ஸோ கிரேக்க கணித மேதை அவர்.
இந்த தேற்றத்தின் கூற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, தேற்றத்தின் கூற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்மெண்ட் ஆஃப் தியரம் அப்படிங்கிறது. தேற்றத்தின் கூற்று அப்படின்னா statement of theorem. Statement of theorem என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இது வந்து ஏபிசி அப்படிங்கிற இதுல வடிவத்துல எழுதியிருக்கேன். ஓகேவா? ஆனா என்னன்னா இது வந்து கர்ணப்பக்கம், ஹைபாட்டன்யூஸ். ஓகேவா? ஆப்போசிட் சைடு எதிர்பக்கம், அட்ஜசன்ட் சைடு அடுத்துள்ள பக்கம். ஓகே, இது வந்து ஹைபாட்டன்யூஸ். சோ இந்த பித்தாகரஸ் தேற்றத்தை கண்டுபிடித்தவர் ஒரு கிரேக்க கணித மேதை பித்தாகரஸ் என்பவர். ஓகேவா? சோ இவருடைய பெயர்ல இருக்கிறதுனால இத வந்து பித்தாகரஸ் அல்லது பித்தாகோரியன் தேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தேற்றம் வந்து பாத்தீங்க, இந்த தியரம் வந்து பாத்தீங்கன்னா கணிதத்துல ரொம்ப ரொம்ப புகழ் வாய்ந்த தியரம். ஏன்னா இது வந்து நம்ம ட்ரிக்னாமெட்ரியில யூஸ் பண்ணுவோம், அனாலிட்டிக்கல் ஜாமெட்ரியில யூஸ் பண்ணுவோம், கிராஃப்ல யூஸ் பண்ணுவோம், ஜாமெட்ரியில யூஸ் பண்ணுவோம், செட்ல யூஸ் பண்ணுவோம், எல்லா இடத்துலயுமே மோஸ்ட்லி எல்லா சாப்டர்ஸ்லயும் இந்த பித்தாகரஸ் தியரம் யூஸ் பண்ணுவோம். ஒரு செங்கோண முக்கோணத்துல கர்ணத்துக்கு மீதமஞ்ச சதுரத்தோடைய பரப்பளவானது மற்ற இரண்டு பக்கங்களுடைய மீதம் இந்த சதுரத்தோட பரப்பளவுக்கு கூடுதலுக்கு சமம் அப்படின்னு. அதாவது ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ண பக்கத்தின் கூடுதலானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். சிம்பிளா சொல்லணும். In a right angle triangle, the square on the hypotenuse is equal to the sum of the squares on the other two sides. ஓகேவா? இத நான் வந்து உங்களுக்கு விஷுவலா எப்படி அப்படிங்கிறது உங்க புக்லயும் கொடுத்திருக்காங்க, விஷுவலா இமேஜ் கொடுத்திருக்காங்க. ஆனால் நான் விஷுவலா உங்களுக்கு என்ன பண்றேன்னா சிமுலேஷன்ல இதை வந்து பண்ணி காட்ட போறேன். ஸோ பித்தாகரஸ் தேற்றத்தை நீங்க இதுக்கப்புறம் மறக்கவே மாட்டீங்க. நீங்க இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேற்றம், எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணுவோம் இதை.
தேற்றம் பாருங்க, A square plus B square, sorry, இந்த இமேஜ் தான் ஃபிகர் 2 கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் உங்களுடைய புக்லயும் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதை நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க இப்போ? இல்ல விஷுவலா பார்க்க போறீங்க எப்படி அப்படின்னு. C squared is equal to A squared plus B squared. In this activity, learn to verify the Pythagoras theorem. Start by drawing a right angle triangle by entering the base and height in the input box. Select the three sides of the triangle. Fill the three squares corresponding to the sides with distinct colors. Partition the squares along the base. Check all the checkboxes in the checkbox to generate 5 quadrilaterals. Rearrange the colored pieces from the two smaller squares to fit into the square on the hypotenuse. On completion of the activity, view the observation. பார்க்கலாமா? சரி, நான் பேஸ் வந்து 80 சென்டிமீட்டர்னும் ஹைட் வந்து 68 சென்டிமீட்டர்னும் எடுத்திருக்கேன். ஒரு right angle triangle. Next, so hypotenuse click பண்ணிட்டேன், அது மேலே ஒரு ஸ்கொயர் வந்துருச்சு. A squared B squared, opposite side adjacent side, opposite சைடும் அட்ஜசன்ட் சைடும் போட்டாச்சு. ஓகேவா? இப்போ இதை ஒவ்வொன்றையும் கிளிக் பண்றேன். இந்த ஸ்கொயர்ஸோடைய கலர்ஸ் வந்து மாறுது. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. Click on the base square to create the partition. இப்போ இந்த ஸ்கொயரை வந்து பார்ட்டிஷன் வந்து பண்ண போறோம். கிளிக் பண்றேன். இப்போ 4 பார்ட்டிஷனா ஸ்பிளிட் ஆகுது. Click on the hypotenuse to generate a line parallel to it. இப்போ இதுக்கு பேரலா வந்து இந்த ப்ளூ லைனை நான் இங்க எடுத்துட்டு வந்து போடணும். ஸோ இந்த ப்ளூ லைனை நான் இங்க எடுத்துட்டு வந்து போட்டாச்சு. ஸோ இப்போ இது மேல கிளிக் பண்றேன். எனக்கு இது என்னாச்சு? பாக்ஸஸ் ஓப்பன் ஆகுது. Select pink quadrilateral, select green, select purple, select yellow, select blue. இப்போ இது எல்லாமே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா? Select coloured pieces quadrilaterals from the square below the base and the square along the height of the triangle. Drag them and rearrange approximately in the square along the hypotenuse side. இது எல்லாத்தையும் அது அதனுடைய பொசிஷன்ல கொண்டு போய் உட்கார வைக்கணும்.
ஓகே, இப்போ இந்த ப்ளூ ஸ்கொயரை கொண்டு போய் இங்க நடுவில் உட்கார வைக்கிறோம். ஸோ இப்போ இங்க என்னாச்சு? இந்த சைட்ல இருக்கிற ஆப்போசிட் சைடுடைய ஸ்கொயரும் அட்ஜசன்ட் சைடுடைய ஸ்கொயரும் ஹைபாட்டன்யூஸ்க்கு மேல போய் இருக்கக்கூடிய ஸ்கொயர்ல போய் கரெக்டா ஃபில் ஆயிடுச்சா? அப்சர்வேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, the combined area of the square constructed on the base of the triangle and the square constructed on the height of the triangle equals the area of the square constructed on the hypotenuse of the triangle. The area of the square on the hypotenuse equal to the sum of the areas of the squares on the base and height. That is, hypotenuse into hypotenuse is equal to base into base plus height into height. Hence, the Pythagoras theorem is proved. So, போர்டில் நான் என்ன எழுதியிருக்கேன்? ஹைபாட்டன்யூஸ் உடைய ஸ்கொயர்ட் ஆனது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம்னு சொன்னேன்னா அதே தானே இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது லைவா எப்படி வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா? Is it clear? So இதுதான் உங்க புக்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த சிமுலேஷனை நீங்க ஒரு தடவை பண்ணி பாருங்க. கிரேக்க கணித மேதை பித்தாகரஸ் கிமு 570 495 அவர்களின் பெயரில் உள்ள பித்தாகரஸ் அல்லது பித்தாகோரியன் தேற்றமானது கணிதத்தில் உள்ள அனைத்து தேற்றங்களை காட்டிலும் மிகவும் முக்கியமான மற்றும் புகழ்வாய்ந்த தேற்றமாகும். வேற எந்த ஒரு கணித தேற்றத்தினை காட்டிலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகமான எண்ணிக்கையில் இதற்கு பல்வேறு வடிவியல் மற்றும் இயற்கணித நிரூபணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனுடைய கூற்று, ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் மீதமைந்த சதுரத்தின் பரப்பளவானது மற்ற இரண்டு பக்கங்களின் மீதமைந்த சதுரங்களின் பரப்பளவுகளின் கூடுதலுக்கு சமமாகும். ஓகேவா? சோ இந்த இமேஜ் தான் இப்ப நீங்க அங்க பாத்தீங்களா? 16 கூட்டல் 9 25. கரெக்டா வந்துதா உங்களுக்கு இந்த இமேஜ்ல? அதாவது இந்த பக்கத்தினுடைய அளவு 4 3 5, 4 square plus 3 square is equal to 5 square, ரைட்டா? எஸ், அதுதான் நீங்க இப்ப சிமுலேஷன்ல பாத்தீங்க.
சரி, இப்போ நம்ம எக்ஸசைஸ் 5.1க்கு போயிடலாமா? ஸோ 5.1ல ஜென்ரலாக இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம வந்து இதுலயே பார்த்துடலாம், புக்லேயே பார்த்துடலாம். கேள்வியில தான் பார்க்கணும். இந்த figure angle CIP congruent to COP and HIP congruent to angle HOP, prove that IP congruent to OP அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டேட்மெண்ட் என்ன, ரீசன் என்ன அப்படிங்கிறது நம்ம இதுக்கு எழுதணும். இந்த ஒரு கணக்குக்கு நான் எழுதுறேன். அப்போ மூணாவது கணக்குக்கு நீங்க எழுதுவீங்க, நாலாவது கணக்கு அஞ்சாவது கணக்கு கூட நீங்களே எழுதுவீங்க. ஓகேவா? ஐபி கான்க்ருவன்ட் டு ஓபின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு புக்ல கொடுத்துருக்கிறது. இதை நீங்க புக்கவே கூட ரெஃபர் பண்ணுங்க, இங்க ரெஃபர் பண்ணணுங்கிறதே இல்லை. நான் இங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டையும் ரீசனையும் மட்டும் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ்ல எழுதிடுறேன், தமிழ்ல சொல்றேன். First statement, CI equal to CO. CI equal to CO, correct? Yes. Reason, triangle CIP congruent to triangle COP by CPCTC. தமிழ்லையும் சொல்லிடுறேன். Triangle CIP congruent to COP by CPCTC இன் படி அப்படின்னு போட்டுக்கோங்க. IP congruent to, sorry, IP equal to OP. Copy பண்ணிக்கோங்க. இதில் டிஃப்ரெண்ட்டாக வர்றதுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், இதெல்லாமே நமக்கு தெரியும். தமிழ்லையும் இதே தான். தமிழ்லையும் சேம் கண்டென்ட் தான் எழுதிக்கோங்க. இதுல ரெண்டாவது கணக்கு மாதிரியே தான் 3 4 5 6 6 வரைக்கும் இதே தான். ஏழாவது கணக்கு மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. 7 நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? 7உம் 9உம் நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். From the given figure, prove the triangle ABC equal to triangle EDF அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா?
இதனுடைய டிகிரி வந்து 65. இங்க கீழே எழுதுறேன். இதனுடைய டிகிரி 50. முக்கோணம் ஏபிசியில AV equal to AC ரெண்டும் வந்து it is an isosceles triangle, இருசம பக்க முக்கோணம். இது ஒரு இருசம பக்க முக்கோணம். Angles opposite to equal sides are equal. Therefore, angle B equal to angle C equal to 65 degree. இந்த ரெண்டு ஆங்கிள்ஸும் ஆப்போசிட்ஸ் வந்து ஈக்குவல்ங்கிறதுனால ஆங்கிள் பியும் ஆங்கிள் சியும் 65 டிகிரி. அப்போ சேர்த்துனீங்கன்னா 130 டிகிரி. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், sum of the three triangles are equal to 180 degree. இது தெரியும் இல்லையா? Sum of the three angles are in triangle is equal to 180 degree. அதாவது கோணத்தின் மூன்று பக்கங்களின் கோணங்களின் கூடுதலானது 180 டிகிரி அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கூற்று. இதெல்லாம் எழுதிக்கோங்க. எழுதலை அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது மறந்து போயிடுவீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, எதுக்காக நம்ம இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இப்போ எக்ஸாம்ல போய் நீங்க எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி வாமிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஏபிசி ட்ரையாங்கிளுடைய கதையை முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்தது இடிஎஃப் ட்ரையாங்கிளுக்கு வரப்போறோம். ஓகேவா?
சரி, ஏபிசி ட்ரையாங்கிள்ல ஒரு பார்ட்டு தான் முடிச்சிருக்கோம், இன்னும் முடியல. பி பிளஸ் சி தானே போட்டிருக்கோம். 65 65 130 கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு ஆங்கிள் கண்டுபிடிக்கணும்ல, எந்த ஆங்கிள் கண்டுபிடிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். மொத்தம் 3 ஆங்கிள் இருக்கு ஒரு முக்கோணத்துக்கு. அப்போ angle A plus angle B plus angle C equal to 180 degree. So angle A தான் நமக்கு தெரியாது. பியையும் சியையும் ஆட் பண்ணி தான் என்ன பண்ணோம், 130 டிகிரி கண்டுபிடிச்சோம். ஸோ இதில் ஆங்கிள் ஏவை ஒரு சைடு வச்சுட்டோம் அப்படின்னா ஆப்போசிட் சைடில் இந்த 130 எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கும்போது ஆங்கிள் ஏவினுடைய மதிப்பு, கோணம் ஏயினுடைய மதிப்பு 50 டிகிரி. ஸோ இப்போ உங்களுக்கு இங்கே வந்து angle C 65 degree, angle A 50 degree கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதோட ஏபிசியோட வேலை முடிஞ்சுது. இப்போ இடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா இடிஎஃப் டிஇஎஃப் ஆங்கிள் இ தான் என்ன கொடுத்துருக்காங்க, 50 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து sum of the remaining angles வந்து 180லேருந்து இந்த 50 கழிச்சிங்கன்னா என்ன வரும், 130 டிகிரி வரும். சரியா? ஸோ இதுல ஆங்கிள் டியும் ஈக்குவல் டு ஆங்கிள் இஎஃப். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா நம்ம ட்ரையாங்கிள் ஏபிசிக்கு angles opposites to equal sides are equal அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதன்படி இது என்ன ஆகும், உங்களுக்கு 50 வந்து 180லேருந்து கழிச்சிங்கன்னா 130, இது இரண்டாக பிரியும். பிரியும் போது இங்கே angle D 65 degree, angle F 65 degree. இதிலிருந்து ட்ரையாங்கிள் ஏபிசி ஆனது கான்க்ருவன்ட் ட்ரையாங்கிள் இடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதாவது பக்கம் பக்கம் கோணம் கோணம், சரி கோணம் பக்கம் கோணம் பக்கம் பக்கம் பக்கம், நம்ம மொத்தம் 4 பண்புகள் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த பண்புகளின் அடிப்படையில் இப்போ இந்த சைட்ல ஏபி வந்து 3 சென்டிமீட்டர்னா அந்த ட்ரையாங்கிள்ல அதனுடைய பக்கம் என்னது, டிஇ வந்து அதே மாதிரி 3 சென்டிமீட்டரா இருக்கணும். அதுதான் நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சேம் கான்செப்ட் தான் நீங்க ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போதும் யூஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இதுல வந்து ரெண்டாவது கணக்குல இருந்து ஏழாவது கணக்கு வரைக்கும் நீங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதனுடைய கூற்று எழுதுவீங்க. ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ரீசன்ஸ் எழுதுவீங்க. ஸோ அதுல வந்து ஒரு சம் உங்களுக்கு மாடலுக்கு சொல்லியிருக்கேன். பேலன்ஸ் இருக்கிறது நீங்களாவே ஹோம்ஒர்க் எடுத்து, ஏன்னா அந்த இமேஜை பார்த்து பார்த்து நம்ம சிமுலேஷன்ல என்ன அங்க ஒரு ஒரு சைட்லயும் என்னென்ன வேல்யூஸ் இருக்கோ அதை வந்து சொல்லி இதன்படி இது சமமானது, இங்க 3 சென்டிமீட்டர் ஏபியில இருக்கு, ஸோ அதனால டிஇல 3 சென்டிமீட்டர் இருக்கு, ஸோ எனவே இந்த பக்கங்கள் இந்த முக்கோணம் வந்து முக்கோணம் டிஇயின் மீது அமரும் போது எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி எழுதி அந்த 4 கணக்குக்குமே அதுதான் நீங்க ஒவ்வொன்றுக்கும் அந்த இமேஜை பொறுத்தவாறு அந்த பண்பு என்ன, அதனுடைய பண்பு இருக்கோ, பக்கம் கோணம் பக்கமா, கோணம் பக்கம் கோணமா, இல்ல பக்கம் பக்கம் பக்கமா, இல்ல செங்கோண முக்கோணம் பக்கம் கோணமா அப்படிங்கிறது எந்த பண்பை பொறுத்து அமைகிறதோ அதை பொறுத்து நீங்க அதை வந்து எழுதுவீங்க. ஓகேவா? சரி, இப்போ இதுல இன்னும் பேலன்ஸ் ரிமைனிங் சம்ஸ் இருக்கு. அதை நீங்க முடிஞ்சா ஹோம்ஒர்க் பண்ணுங்க. இல்லைனாலும் நம்ம ஹாஃப் இயர்லி எக்ஸாம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த லெசன்ல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? ஸோ இது இந்த லெசன் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணலை நம்ம. இன்னும் இதுல Exercise Problems எல்லாம் இருக்கு. நமக்கு ஆனுவல் எக்ஸாமுக்கும் இந்த ஜாமெண்ட்ரி மட்டும் இதுதான் கண்டினியூ ஆகும். ஸோ அதனால நம்ம எக்ஸாம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. என்ன கான்செப்ட் இன்னைக்கு பித்தாகரஸ் தீரம் ஒன்று வந்து எக்ஸாம்க்காக தான் புதுசாக பார்த்தோம். அது 5 மார்க் கொஷின்ல வரும். ஸோ அதனால அந்த பித்தாகரஸ் தீரம் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நாற்கரம் வரைகிறது, இணைகரம் வரைகிறதும் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து இது எல்லாமே நம்ம after half yearly exam discuss பண்ணலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.